السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விடயங்களை சொல்லி அந்த மூன்று விடயங்களையும் வாழ்க்கையிலே பின்பற்றுமாறு ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அந்த மூன்று விடயங்களில் மிக பிரதானமான விடயம் தக்வா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகில்லா ஹைஃபுமா குன்த். நீங்கள் எங்கிருந்தாலும், எந்த திசையில் இருந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும், யாருடன் இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். எங்கிருந்தாலும், வானத்தில் உயரத்துக்கு பறந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வெளியால் பாதையில் அல்லது வேலை செய்யும் ஆஃபீஸிலே பஜாரிலே இருந்தாலும், அல்லது கடல் கடந்து சென்றாலும், எந்த திசைக்கு சென்றாலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். காரணம், எம்மை படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ், நாம் நம்பியிருக்கக்கூடிய எமது ரப்பாகிய அல்லாஹ், அவன் எங்கும் இருக்கின்றான். அவன் மஸ்ஜிதில் மாத்திரம் இருப்பவன் கிடையாது. எங்கிருந்தாலும் ஒரு மனிதன் அல்லாஹ்வை நெருங்கலாம், அல்லாஹ்வுடைய சிந்தனையுடன் வாழ முடியும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய முதலாவது புத்திமதி, நீங்கள் எங்கிருந்தாலும், எந்த திசையில் இருந்தாலும், யாருடன் இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்வாவுடைய ரெண்டு பகுதிகளை அதற்கு பின்னால் சொன்னார்கள். முதலாவது சொன்னார்கள், வஅத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனா. நீங்கள் வாழ்க்கையிலே ஏதாவது தப்புக்களை செய்து விட்டால் அதற்கு பின்னால் ஒரு நலவை செய்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் நல்லதை தேடி தேடி செய்ய வேண்டும். இது தக்வாவுடைய பிரதானமான விடயம். எதெல்லாம் நல்ல விடயங்கள், அது கடமைகள், தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், என்னென்ன கடமைகள் எல்லாம் இருக்கின்றதோ அந்த நல்ல விடயங்களை, கடமைகளை செய்ய வேண்டும். என்ன சுன்னத்தான விடயங்கள் எல்லாம் இருக்கின்றதோ, சுன்னத்தான தொழுகைகள், சுன்னத்தான சதகாக்கள், என்னென்ன நல்ல விடயங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அவைகளை தேடி தேடி செய்ய வேண்டும். மனிதன் என்ற அடிப்படையிலே தப்புக்கள், தவறுகள், பாவங்கள் நடந்துவிட்டால் உடனே தௌபா செய்ய வேண்டும். தௌபாவுடைய இன்னொரு பகுதியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தப்பு செய்து விட்டால் அதற்கு பின்னால் நன்மையை செய்து கொள்ளுங்கள். கண்ணியமானவர்களே, வாழ்க்கையிலே சில பாவங்கள் இருக்கும். அந்த பாவங்களை தவிர்ந்து கொள்வது கஷ்டமாக இருக்கும். அதற்குரிய வழிதான் அந்த பாவத்தை செய்தால் ஒரு நன்மையை செய்ய வேண்டும். சில பாவங்கள் எவ்வளவுதான் தவிர்ந்து கொள்ள முயற்சி செய்தாலும் தவிர்ந்து கொள்ள முடியாமல் இருக்கும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது, அதற்கு ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்க வேண்டும். நான் ஒரு பாவத்தை செய்கின்றேன், அதை தவிர்ந்து கொள்ள முடியாது என்றால் அதற்கு பதிலாக நான் ஒரு நன்மையை செய்ய வேண்டும். இன்று அந்த பாவத்தை செய்து விட்டேன், இன்ஷா அல்லாஹ் இன்று நான் தஹஜ்ஜுடைய நேரத்திலே எழும்பி ஒரு மணித்தியாலம் நான் அல்லாஹ்வுக்கு முன்னால் நின்று வணங்கி குர்ஆன் ஓதி இஸ்திக்ஃபார் செய்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய போகின்றேன். ஷைத்தானுக்கு பிடிக்காத விடயம். இவனை ஒரு பாவத்தை தான் செய்ய தூண்டினேன், ஆனால் மணித்தியான கணக்கிலே அல்லாஹ்வை நெருங்கி கொண்டிருக்கின்றார். பாவத்தை செய்துவிட்டு அல்லாஹ்வை நெருங்குகின்றார். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்வாவுடைய முதலாவது பகுதியை சொன்னார்கள், வஅத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனா. ஏதாவது தவறு செய்து விட்டால் அதற்கு பின்னால் ஒரு நன்மையை செய்து கொள்ளுங்கள். ஒரு சஹாபி வந்தார், வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், ஒரு பெண்ணை நான் தவறுதலாக முத்தமிட்டு விட்டேன், என்ன செய்ய வேண்டும்? அதற்கு பின்னால் அவர் தொழுதார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், அதற்கு பின்னால் தொழுதீர்களா? ஆம். இன்னல் ஹஸனாத் யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நன்மைகள் பாவங்களை மன்னித்து விடுகின்றன, பாவங்களை அழித்து விடுகின்றன என்ற குர்ஆனுடைய ஆயத்தை ஓதி காட்டினார். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்வாவுடைய இரண்டாவது பகுதியை சொன்னார்கள், வஹாலிகின் நாஸ பிஹுலுகின் ஹஸன். தக்வா என்பது வெறும் அல்லாஹ்வுடைய கடமைகளை செய்வது மாத்திரம் அல்ல, தொழுவது மாத்திரம் அல்ல, நல்ல கடமைகளை வணக்கங்களை செய்வது மாத்திரம் அல்ல, மக்களுடன் நல்ல முறையில் பழக வேண்டும், நல்ல அஹ்லாக் இருக்க வேண்டும். எம்முடன் யார் இருக்கின்றார்களோ, பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவி, குழந்தைகள், பக்கத்து வீட்டார்கள், இவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் எம் மூலமாக எந்த கஷ்டமும் பாதிப்பும் நடந்துவிடக் கூடாது. அஹ்லாக் என்பது தக்வாவுடைய மிக பிரதானமான விடயம். இதில் நாம் தவறு செய்து விட்டால் கண்ணியமானவர்களே, எவ்வளவு முதல் பகுதியை செய்தாலும் நாளை மறுமை நாளையில் மாட்டிக்கொள்வோம். மற்றவர்களுக்கு அநியாயம் செய்து தொந்தரவு செய்து நாம் மோசமான முறையிலே நடந்து கொண்டால் கண்ணியமானவர்களை, நாளை மறுமை நாளையிலே அஹ்லாக்கில் விட்ட தவறுகள் குறைபாடுகள் முதல் பகுதி அனைத்தையுமே அழித்துவிடும். எனவே தக்வா இபாதத் மாத்திரம் அல்ல, அல்லாஹ்வை வணங்குவது மாத்திரம் அல்ல, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றது, படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றது. இதுவும் தக்வா என்பதை மனதில் வைத்து இரண்டு பகுதியையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவதுதான் நமது வெற்றிக்குரிய தக்வாவுடைய வாழ்க்கையாக இருக்கின்றது. அல்லாஹ்வை உண்மையான முறையிலே பயந்த கூட்டத்திலே அல்லாஹ் எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.